வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். தமிழ் அறிவியல் சமூக அறிவியலுக்கான பிளேலிஸ்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கப்பட்டிருக்கு. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. இன்னைக்கு எந்த பாடம் படிக்கலாம்? அளவீடுகள் என்ற ஆறாம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும் ஒரு மதிப்பெண் கேள்விகளுக்கு விடைகளை படிக்கலாமா? முதலில் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்று, ஒரு மரத்தின் சுற்றளவை அளவிட பயன்படுவது அளவு நாடா. இரண்டு, ஏழு மீட்டர் என்பதை சென்டிமீட்டரில் மாற்றினால் கிடைப்பது எழுநூறு சென்டிமீட்டர். மூன்று, அளவிடப்படக்கூடிய அளவிற்கு டேஷ் என்று பெயர், அளவீடு என்று பெயர். நான்கு, சரியானதை தேர்ந்தெடு. அதாவது இறங்கு வரிசையில கொடுக்கப்பட்டிருக்கு, பெரிய அளவிலிருந்து சிறிய அளவிற்கு வர வேண்டும். அப்படி பார்க்கும்போது இ ஆப்ஷன்ல தரப்பட்டிருக்கு இல்லையா, கிலோமீட்டர், மீட்டர், சென்டிமீட்டர், மில்லிமீட்டர். இந்த வரிசை சரியான விடை. அடுத்தது ஐந்து, அளவுகோலை பயன்படுத்தி நீளத்தை அளவிடும் போது உனது கண்ணின் நிலை டேஷ் இருக்க வேண்டும். விடை அளவிடும் புள்ளிக்கு மேலே செங்குத்தாக இருக்க வேண்டும். அடுத்தது கோடிட்ட இடத்தை நிரப்புக. ஒன்று, எஸ்ஐ அலகு முறையில் நீளத்தின் அலகு டேஷ். விடை எஸ்ஐ அலகு முறையில் நீளத்தின் அலகு மீட்டர். இரண்டு, ஐநூறு கிராம் டேஷ் கிலோகிராம். விடை ஐநூறு கிராம் என்பது புள்ளி ஐந்து கிலோகிராம். இப்படியும் எழுதலாம். புள்ளி ஐந்து ஜீரோ ஜீரோ கிலோகிராம் இப்படியும் எழுதலாம். அடுத்தது மூன்று, டெல்லிக்கும் சென்னைக்கும் இடையில் உள்ள தொலைவு டேஷ் என்ற அலகால் அளவிடப்படுகிறது, கிலோமீட்டர் என்ற அலகால் அளவிடப்படுகிறது. நான்கு, ஒரு மீட்டர் என்பது டேஷ் சென்டிமீட்டர். ஒரு மீட்டர் என்பது நூறு சென்டிமீட்டர். ஒரு மீட்டர்னா அது நூறு சென்டிமீட்டருக்கு சமம். அடுத்தது ஐந்து கிலோமீட்டர் என்பது டேஷ் மீட்டர். அதாவது ஐந்து கிலோமீட்டர் என்பது எத்தனை மீட்டருக்கு சமம்? இப்படி புரிஞ்சுக்கணும். எத்தனை மீட்டருக்கு சமம்? ஐந்தாயிரம் மீட்டருக்கு சமம். அடுத்தது சரியா அல்லது தவறா என எழுதுக. தவறாக இருப்பின் சரியான கூற்றை எழுதுக. ஒன்று, ஒரு பொருளின் நிறையை நூற்றி இருபத்தி ஆறு கிலோகிராம் என கூறலாம். இது சரிதான். அடுத்தது இரண்டு, ஒருவரின் மார்பளவை மீட்டர் அளவுகோலை பயன்படுத்தி அளவிட முடியும். இது தவறு. எப்படி அளக்கலாம்? ஒருவரின் மார்பளவை அளவு நாடாவை பயன்படுத்தி அளவிட முடியும். அடுத்தது மூன்று, பத்து மில்லிமீட்டர் என்பது ஒரு சென்டிமீட்டர் ஆகும். ஆமாம், இது சரிதான். நான்கு, முழம் என்பது நீளத்தை அளவிட பயன்படுத்தப்படும் நம்பகமான முறையாகும். இது தவறு. எப்படி சரியாக எழுதலாம்? முழம் என்பது நீளத்தை அளவிட பயன்படும் நம்பகமற்ற முறையாகும். இப்படி எழுதலாம். இல்லைன்னா தோராயமான முறையாகும். இப்படியும் எழுதலாம். அடுத்தது ஐந்து, எஸ்ஐ அலகு முறை உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. இது சரி. அடுத்தது ஒப்புமையின் அடிப்படையில் நிரப்புக.
ஒன்று, சர்க்கரை, இதனை பொது தராசோடு ஒப்பிட்டுள்ளார்கள். எலுமிச்சை சாறு, இதனை நாம் அளவு ஜாடியோடு ஒப்பிடலாம். இரண்டு, மனிதனின் உயரத்தை சென்டிமீட்டரில் கூறியுள்ளார்கள். கூர்மையான பென்சில் முனையின் நீளத்தை நாம் மில்லி மீட்டரோடு ஒப்பிடலாம். அடுத்தது மூன்று, பாலை பருமன் என்று ஒப்பிட்டுள்ளார்கள். காய்கறிகளை நாம் நிறையோடு ஒப்பிடலாம், கிலோகிராமோடும் ஒப்பிடலாம். அடுத்தது பொருத்துக. முன்கையின் நீளம், இதனை முழத்தோடு பொருத்தலாம். நீளத்தின் எஸ்ஐ அலகு, இதனை மீட்டரோடு பொருத்தலாம். நானோ, இதனை பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்பதோடு பொருத்தலாம். காலத்தின் எஸ்ஐ அலகு, இதனை வினாடியோடு பொருத்தலாம். கிலோ, இதனை பத்தின் அடுக்கு மூன்றோடு பொருத்தலாம். அடுத்தது பின்வரும் அலகுகளை ஏறு வரிசையில் எழுதுக. அவங்க கலந்து கொடுத்திருக்காங்க. நாம சிறிய அளவிலிருந்து பெரிய அளவிற்கு படிப்படியாக செல்லுமாறு எழுத வேண்டும். ஏறு வரிசைன்னா அப்படிதான் எழுதணும் இல்லையா? சரியான வரிசையை நேரடியா சொல்லிடுறேன். ஒரு மில்லிமீட்டர், அடுத்தது ஒரு சென்டிமீட்டர், அடுத்தது ஒரு மீட்டர், கடைசியா ஒரு கிலோமீட்டர். அடுத்தது பாருங்க, ஒரு டேப்லெட் காலம் கொடுத்துருக்காங்க இல்லையா? அதற்கான வினாக்களும் மேலே இருக்கு. அந்த வினாக்களுக்கு விடையை சொல்லிடலாம். அது எங்க இருக்குன்னு பார்த்து ஹைலைட் பண்ணி காட்டணும். கீழ்கண்ட வினாக்களுக்கான விடையை கட்டத்திற்குள் தேடுக கொடுத்துருக்காங்களா? பத்தின் அடுக்கு மைனஸ் மூன்று என்பது சின்ன அலகுதான் அது இல்லையா? அதை நாம எப்படி சொல்லலாம்? மில்லிமீட்டர். மில்லிமீட்டர் எங்க இருக்குன்னு பார்த்து நாம ரவுண்ட் பண்ணணும். அடுத்தது காலத்தின் அலகு வினாடி. சாய்வாக அளவிடுவதால் ஏற்படுவது பிழை. கடிகாரம் காட்டுவது நேரம். ஒரு பொருளில் உள்ள பருப்பொருளின் அளவு நிறை. பல மாணவர்கள் அளவிட்ட ஒரு குறிப்பிட்ட அளவீட்டின் இறுதியான மதிப்பை பெறுவதற்கு எடுக்கப்படுவது சராசரி. அடுத்தது ஒரு அடிப்படை அளவு. அடிப்படை அளவு நிறைய இருக்கு. இங்க நீளம் தரப்பட்டிருக்கு. நாம நீளத்தை எழுதி கொள்ளலாம். அடுத்தது வாகனங்கள் கடக்கும் தொலைவை காட்டுவது ஓடோமீட்டர். அடுத்தது தையல்காரர் துணியை அளவிட பயன்படுத்துவது அளவு நாடா. கடைசியா நீர்மங்களை அளவிட உதவும் அளவீடு லிட்டர். இந்த விடைகள் எல்லாம் இங்க எங்க இருக்குன்னு பார்த்து ஹைலைட் பண்ணி காட்டணும். அளவு நாடா மட்டும் நாடா மட்டும் இருக்கு, அளவை காணோம். அதனால நாடான்னு மட்டும் நாம ஹைலைட் பண்ணிடலாம். சரியா? இந்த பாடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற மற்ற கேள்விகளுக்கும் விடைகள் வேணும்னா பிளேலிஸ்ட்ல பார்த்து எடுத்துக்கோங்க. மாணவர்களே, இன்று நாம் அளவீடுகள் பாடத்தில் கேட்கப்பட்ட ஒரு மதிப்பெண் கேள்விகளுக்கு விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பபாய்.